நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க, நான்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்தில் இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த அத்தனை பிரச்சனையும் ஒழிச்சு உன்னை ராஜா ராஜா மாதிரி ராணி ராணி மாதிரி வாழ வைக்க முடியும் நான் மக்களா. இல்லைன்னா அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு பிச்சை எடுத்துன்னு தற்குறியாக வாழ்கிறத எவனாலையும் தடுக்க முடியாது, எவனும் மறுக்கவும் முடியாது. அதுதான் உண்மை. சிந்திங்கடா மக்களா. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன தெரியுமா? சிந்திங்க. கார்ப்பரேட் கார்ப்பரேட்டோடைய கண்ட்ரோலில் தான் இன்றைக்கி வந்து என்ன பண்ணுது, உலகமே இயங்கிட்டு இருக்குது. கார்ப்பரேட்னா என்ன? அது ஒரு தனி ஒரு ஒரு நிர்வாகமாக என்ன அது அப்படின்னா கிடையாது. கார்ப்பரேட் அப்படின்னா என்ன சொல்கிறது, அவனுடைய கண்ட்ரோலில் அவனுடைய வாழ்க்கை, அவனுடைய என்ன வைக்கிறான் சட்டம், அதுதான் இயங்குது. கார்ப்பரேட்டாக இயங்குறது யார் அப்படின்னா, உலகத்தில் முதன்மையான பணம் படைத்தவர்கள், உலகத்தில் முதன்மையான செல்வந்தர்களாக யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க தான் அங்கே வச்சு சட்டம் தான் அங்கே நடக்குது. இங்கே தமிழ்நாட்டில் யார் அரசியல் ஆளணும் அப்படின்றது அவன் தான் முடிவு பண்ணுறான். இங்கே தொழில் பண்ணக்கூடிய தொழிலதிபர்கள் அவங்க தான் நாளைக்கு யார் ஆட்சிக்கு வந்தால் நமக்கு லாபம் கிடைக்கும், யார் ஆட்சிக்கு வரணுன்ற முதற்கொண்டு மீடியா முதற்கொண்டு அவனுடைய கண்ட்ரோலில் இருக்குது, அவன் தான் இயக்குறான். இதெல்லாம் நிறைய படத்துலேயே சொல்லிட்டாங்க, நான் ஒன்றும் புதுசாக சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் படத்தில் சொன்னவங்க அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு வழியை சொன்னாங்களா? கிடையாது. கார்ப்பரேட்டுன்றது எப்படி பரிணாமம் அடைஞ்சிருக்கு தெரியுமா? அன்னைக்கு ஊரில் பண்ணையார்னு ஒருத்தர் இருப்பான். ஐநூறு ஏக்கர் ஆயிரம் ஏக்கர் சொந்தக்காரனாக ஒருத்தர் இருப்பான். அவனுக்கிட்ட தான் எல்லாருமே போய் வேலை செய்வாங்க. அவன் தான் அவன் வச்சது தான் சட்டம். அவனை எதிர்த்து அவனை பகச்சிக்கணும்னு வச்சுக்க, நீ அந்த ஊரில் பிழைக்க முடியாது, உனக்கு வேலை கிடைக்காது, உனக்கு அவன் தோட்டத்தில் அவன் நிலத்துல வேலை கிடைக்காது. நீ பக்கம் அடுத்த ஊருக்கு போய் வேலை செஞ்சால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், உன்னால் பொழைக்க முடியும். அடுத்து செல்வந்தர்கள் எல்லாம் யார்? ஒவ்வொருத்தருக்கும் லிங்க்கு. இங்கே இருக்கிற பண்ணையாரை பகச்சிக்கினா அந்த ஊர் பண்ணையார் அவனும் தோஸ்து. அவன் என்ன பண்ணுவான் என்ன பண்ணுவான் உனக்கு வேலை கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். ஸோ அவன் தான் உன் நீ வாழணும், எப்படி இருக்கணும் அப்படின்றத முடிவு பண்ணிட்டு இருந்தான். அதே நிலைமை தான் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி வந்து எப்படின்னா, நம்மளாம் படித்தேன், நான் பண்ணையார்கிட்டேருந்து வெளியே வந்துட்டேன், நான் படித்து கம்பெனிக்கு வேலைக்கு போகிறேன்டா அப்படின்னு. கம்பெனி அங்கே தான் கம்பெனி பண்ணையார் இருக்கான். இப்போ வந்து டெக்னாலஜி லெவலில் மாறிட்டானுங்க. அப்போ என்ன பண்ணுறான் அவன், டைரெக்டாக உன்னை அடிமைப்படுத்துகிறான், உன்னை அடிமைப்பட வைக்கிறான் அப்படின்றது உனக்கு அப்போவே தெரியும். அப்படி ஒரு வாழ்க்கை இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இன்டைரக்டாக உன்னை அடிமைப்படுத்தி வச்சுருக்கிறான். டோட்டலாக உன்னை வந்து என்ன பண்ணுறா, அவன் தான் இயக்குறான். இன்றைக்கி வந்து நீ உன்னுடைய பொருள், நீ சாப்பிட்ற உணவு பொருள், இந்த தரத்துலேருந்து நீ பயன்படுத்துகிற அத்தியாவசிய அத்தனையும் வந்து அவனோட கண்ட்ரோல் இருக்குது. நீ அல்பாயுசில் போகிறதோ, நீ நீடூழி வாழ்கிறதோ அவன் முடிவு பண்ணாதான் உனக்கு தரமானது கிடைக்கும். அப்போ அதுலேருந்து நீ வெளியே வரணும், கார்ப்பரேட்டோட பிடியிலேருந்து வெளியே வரணும்னா தற்சார்பு வாழ்க்கை வாழணும். தற்சார்பு வாழ்க்கை நீ எவன்லாம் வாழ்கிறானோ அவன்தான் இன்னொருத்தனோட பிடியில் இல்லாமல் சுதந்திரமாக வாழ்கிறான்னு அர்த்தம்.